எல்லோரும் இறைவனுக்கு பிரியமானவர்கள், எனவே நமக்கும் பிரியமானவர்கள் என்று அன்பில் உருகி ஆனந்தத்தை பெருக்கி வாழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். இந்த உலக நாடகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கதாபாத்திரம். ஒவ்வொருவரும் தங்கள் கதாபாத்திரத்தை கதாபாத்திரத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து சரியாக வெளிப்படுத்துவதிலேயே மிக அக்கறையாக இருப்பார்கள். அப்படித்தான் இருக்கவும் வேண்டும். எங்கள் கடை சரக்கு மிக அருமையானது என்று கூறினால் தவறில்லை. மற்ற கடை சரக்கெல்லாம் மிக மோசம் என்று கூறி தன் சரக்கை விற்பது என்பது நேர்மையான வியாபாரமாக இருக்காது. அதே போலத்தான் தனது கதாபாத்திரத்தின் அருமையை உலகிற்கு காட்டும் ஆர்வ கோளாறினில் மற்றவர்களின் கதாபாத்திரத்தில் ஏதாவது ஒரு ஓட்டையை கண்டுபிடித்து கொண்டே இருந்தால் தங்கள் கதாபாத்திரத்துக்கே உரிய இயல்பான அழகை வெளிப்படுத்த இயலாமல் போய்விடக்கூடும். மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் என்ற மாதிரி நான் கோபப்பட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். வேண்டுமென்றே நான் கோபப்படவில்லை, சூழ்நிலை அப்படி இருந்தது, மற்றவர்கள் அப்படி நடந்து கொண்டார்கள். அதே நேரத்தில் மற்றவர்கள் கோபப்பட்டால் மட்டும் அவர்கள் யாரையுமே மதிப்பதில்லை. பணத்தின் திமிர், பதவியின் ஆணவம், அறிவுத்திறமையின் ஆணவம் என்றெல்லாம் மிகச் சுலபமாக அவர்களது நடத்தையிலேயே கரையை ஏற்படுத்தி விடுவார்கள். ஒருவர் நமக்கு வேண்டியவர் என்றால், அவர்கள் மீது நமக்கு மிக பிரியம் என்றால் எவ்வளவு வேண்டுமானாலும் அவரை சகித்து கொள்ளலாம், என்ன செய்தாலும் மன்னித்து விடலாம். அவர்கள் நல்லவர்கள்தான், சூழ்நிலை அப்படி அவர்கள் செய்ய வைத்து விட்டது என்று சூழ்நிலை மீது பழியை சுமர்த்தி அவர்களை விடுவித்து விடலாம். இல்லை, அவர்கள் எனக்கு ஆதரவாக இல்லை, என் மீது அவர்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை எனில் அவர்கள் எப்பவுமே அப்படித்தான் என்று கூறி அதுதான் அவர்களது குணம் என்று அவர்கள் கேரக்டரையே மாசுபடுத்தியும் விடலாம். நாணயத்தின் இரு பக்கம் போல பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாரிடத்திலும் இருக்கும். ஒருவரது பாசிட்டிவை கவனிப்பதில் ஆர்வம் காட்டும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கை வனத்தை பூந்தோட்டமாக ஆக்கிவிடுகிறீர்கள். மாறாக பிறரது நெகட்டிவையே கவனிப்பதில் ஆர்வம் காட்டும் பொழுது மற்றவர்களும் தங்கள் கதாபாத்திரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக உங்களிடம் இருக்கும் நெகட்டிவை பூதாகரமாக ஆக்குவதற்கு கட்டாயம் முயற்சிப்பார்கள். நீங்கள் என்ன செய்தாலும் அதை பன்மடங்காக்கி உங்களுக்கே திரும்ப தர இந்த உலகம் காத்திருக்கிறது என்பதை ஒரு பொழுதும் மறந்துவிடவே வேண்டாம். இதே பூமியில் சதா மகிழ்ச்சியானவர்கள் என்றும் சிலர் இருக்கின்றார்கள், சதா துக்கமயமானவர்கள் என்றும் சிலர் இருக்கின்றார்கள், அவ்வப்பொழுது துக்கம் அவ்வப்பொழுது மகிழ்ச்சி என்றும் பலர் இருக்கின்றார்கள்.
இதில் நீங்கள் யாராக இருக்க வேண்டும் என்பதை விதி தீர்மானிக்காது, நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். இறைவனை மதிக்கத் தெரிந்த நாம், இயற்கையை மதிக்கத் தெரிந்த நாம், மனிதர்களையும் அவர்கள் நம்பிக்கைகளையும் மதிக்கத் தெரிந்து கொண்டால் சதா மகிழ்ச்சியாக இருக்கும் வெகு சிலரில் நீங்களும் ஒருவராகிவிடலாம். மாமியார் உடைத்தாலும் மண்குடம்தான், மருமகள் உடைத்தாலும் மண்குடம்தான் என்ற பாரபட்சமற்ற கண்ணோட்டம் உடையவர்கள் ஆகுவோம். என்றும் எப்பொழுதும் எதிலும் மகிழ்ச்சியாய் இருப்போம். நல்லது. நன்றி, வணக்கம்.